இப்ப நான் சொல்ற பேய் கதையை நான் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு உங்க ஸ்டைல்ல கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி உங்க நேம் ஸ்டோரி போடணும்னா உங்க நேம் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பிரியா அப்படிங்கிற பொண்ணு ஒரு நாள் நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு இருக்கும்போது அதுல புதுசா ஒரு கம்ப்யூட்டர் கிளாஸ் அவங்க ஊர்ல ஓபன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு நியூஸை பாக்குறா. உடனே போய் அப்பா கிட்ட சொல்லி சேர்த்து விட சொல்றா. அவரும் சரின்னு சொல்லிட்டாரு. பிரியா முதல் நாள் அந்த கிளாஸ்க்கு போறா. அப்ப அந்த கிளாஸ்ல வெறும் 3 பேர் தான் வந்திருக்காங்க. ஸ்டாஃப் வந்து நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி அடுத்த நாள் போகும்போது ஒரே ஒரு பொண்ணு மட்டும்தான் வந்திருக்கு. இன்னொரு பொண்ணை காணோம். அந்த டேவும் அப்படியே போயிட்டு அன்னைக்கு நைட்டு பிரியா நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு கனவு வருது. அதுல அவளுக்கு கிளாஸ் எடுக்கிற ஸ்டாஃப் பிரியாவை கொல்லுற மாதிரி வருது. இதனால பிரியாவுக்கு லைட்டா பயம் வந்துட்டு ஆனாலும் அடுத்த நாள் கிளாஸ்க்கு போறா. அன்னைக்கு அவ மட்டும்தான் வந்திருக்கா, ஸ்டாஃபும் வந்துட்டாங்க. பிரியா பயந்துட்டே உட்காந்துருக்கா. அப்ப அந்த ஸ்டாஃப் போர்டுல எழுதி போட்டுட்டு இருக்காங்க. உடனே அந்த ஸ்டாஃப் கத்தியால பிரியாவை குத்த வராங்க. ஆனா பிரியா அவ மறைச்சு வச்சிருந்த கத்தியால குத்திட்டா. அப்படி குத்துன அவளுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா கத்தியால குத்துனதும் பிரியா இருட்டா இருக்கக்கூடிய ஒரு பழைய பங்களாவுக்கு வந்துட்டா. அண்ட் அதுக்கடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத உங்க ஸ்டைல்ல கமெண்ட்ல சொல்லுங்க.